வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கும் வந்து எங்களுடைய மதிய ரொட்டீன் தான் வந்து பார்க்க போறீங்க. நான் தங்கச்சி அம்மா மூணு பேர் சேர்ந்து தான் வந்து செய்ய போகிறோம். இப்போ வாங்க என்னென்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போறோம்னா, தக்காளி ரசம், எண்ணெய் கத்திரிக்காய், புடலங்காய் பொரியல், இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய சமையல். இன்னைக்கு நேற்று தங்கச்சி சமையல், இன்னைக்கு வந்து அம்மா சமையல். நான் வந்து கட் பண்ணி கொடுக்கறது இதெல்லாம் தான் நான் வந்து பார்க்க போகிறேன். இப்போ வந்து கத்திரிக்காய் புடலங்காய் இதெல்லாம் வந்து கட் பண்ணிடலாம். அம்மா, கத்திரிக்காய் நீள நீளமாக கட் பண்ணவா சின்ன சின்னதாக கட் பண்ணவா?
ம். இல்லை, நீள நீளமாகவே நைஸாக.
சரி,
ம்.
தான் கேட்டேன். இப்படி தானே?
ஆ, அது மாதிரில சின்னதாக நைஸாக வெட்டணும்.
எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காட்டுறேன்.
உங்களுக்கு தான் சாப்பாடு பதில் மேந்திரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல.
என்ன பார்க்குறீங்க?
ஹரி.
நானும் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டீயும் போட்டுக்கிட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இப்போ பசங்களுக்கு வந்து கிழங்கு செஞ்சு அவிச்சு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அதனால அம்மா வந்து டீ போட்டுக்கிட்டே கிழங்கு வைக்கிறாங்க.
டீ போட்டேன், பிள்ளைங்களுக்கு டீ கொடுக்குறேன். டீயை குடிச்சிட்டு இதை வெட்டுங்க.
டீயை குடிச்சிட்டு தெம்பா விட்டோம்.
நீ நீ எடுத்துக்கம்மா. இந்தா, உனக்கு போதுமா இருக்கா?
போதும் போதும்.
பாப்பா நீங்கள் சாப்பிடுங்க.
பாப்பாவுக்கு இங்க
ஆ.
பிள்ளைகளுக்கும் டீ கொடுத்தா நானும் டீ சாப்பிட போகிறேன். டீ சாப்பிட்டுட்டு சமைக்கிற வேலை ஆரம்பிக்க போகிறேன்.
சரிதா, தெம்பா ஆரம்பித்தா.
ரசம் வைக்கிறதுக்கு சோம்பு சீரகம் இங்கே பூண்டு ஏதோ நசுக்கிறது போகிறேன் அம்மிக்கு.
ம்.
மிக்சியில் விட்டு அடித்தாலாம் ரசம் நல்லா இருக்காது. அதனால அம்மியில் அரைச்சி ரசம் வைக்க போகிறேன்.
அதான் அம்மா வைக்கிற ரசம் எல்லாருக்கும் பிடிக்கும். கொஞ்சம் நிறையாவே வைமா, பிள்ளைகள்லாம் ரசம் நிறைய ஊற்றி சாப்பிடுவோம்.
ம், வைக்கிறேன்.
அம்மா நல்லா வைக்கிறது ரசம். அம்மா வந்து தக்காளி ரசத்துக்கு வந்து புளி கரைச்சி தக்காளி எல்லாம் அதுலேருந்து கரைச்சிட்டாங்க. பச்சை மிளகாய் அதில் போட்டுட்டு இப்போ ரசம் வந்து தாளிக்க போகிறாங்க.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
தக்காளி ரசம் வந்து க வேக வச்சு இது பண்ணுவாங்க சில பேர் ரசத்துக்கு.
ம்
அது மாதிரி வேக வச்சு செய்யக்கூடாது, எண்ணெயிலையும் போட்டு வதக்கக்கூடாது. கையால் நல்லா கரைசிக்கணும்.
ம்
கரைசிக்கிட்டு அதில் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றி ரெண்டாக கலந்து ரெண்டையும் கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த சோம்பு சீரகம் அரைச்சிக்கணும்.
ம்
நசுக்கி போடக்கூடாது, அரைச்சி அதில் கரைசிக்கணும். கரைசிக்கிட்டு தாளித்து விட்டுக்கணும். தாளித்து விட்டால் அந்த வந்து சூப்பு மாதிரி இருக்கும் அந்த ரசம். இப்போ இந்த பூண்டு மிளகு நசுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டு அதில் தாளிச்சிக்கணும். கரைசிக்கணும். அதை கரைச்சி காட்டுவோன்னு கூப்பிட்டது தான் பார்ப்பாங்க.
அம்மாவுக்கு ஹைட்டு தான் ஜெஸ்ஸி கொஞ்சம் பத்தலை, அடுப்பு உயரமாக போட்டுட்டாங்க.
இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா இஞ்சி இது மிளகு பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு.
இஞ்சி பூண்டா?
இப்போ இந்த புளி தண்ணியை தூக்கி ஊற்றிக்குவோம்.
அப்பா நல்ல வாசனையா இருக்கே.
சரி, கொஞ்சம் நேரம் மூடி வச்சு இறக்கிக்குவோம்.
கலங்கு வெந்துருச்சாமா?
ஆ வெந்துருச்சு. இந்த இறக்கி வச்சுருக்கோம்.
ம்
எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. சாமிக்கு ரெண்டு எடுத்து வச்சுருங்க. ரெண்டு கலந்து எடுத்து வச்சுருங்க.
சரி, ஃபஸ்ட்டு சாமிக்கு எடுத்து ஒரு டப்பாவில் மூடி வச்சிருங்க.
ஆ எடுத்து மூடி வச்சுட்டு அப்புறமா எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க.
சரி, இந்த தேங்காய் அதுல திரும்ப
நான் திருவுறேன் நான் திருவுறேன். கலங்கு ஃபஸ்ட்டு சாமிக்கு ரெண்டு எடுத்து வச்சுட்டு அப்புறமா நமக்கு எடு, நான் திருவி தரேன் தேங்காய். என்ன பண்ணுற?
சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு மாம
ம் பாட்டா பாட்டு வேற.
பாட்டோட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
கம்மி வெந்துருச்சா?
நல்லா வந்துடுத்து.
யாமா பசிக்குதான், பசிக்க கூடாதே.
எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா, கலங்கு சாப்பிடலாம்.
போய் மச்சான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வா, கலங்கு சாப்பிட கூப்பிட்டாங்க அத்தை அப்படின்னு கூப்பிட்டுட்டு வா போ.
நல்லா இருக்கு, நல்லா வெந்திருக்கு.
ரசம் கொதிஞ்சு வருது. இந்த கொதிஞ்சு வரக்குள்ள இந்த கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போடணும்.
போட்டாச்சு, இறக்கிக்கலாம் ரசத்தை. இப்போ ரசம் வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம். கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ கடுகு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதோட கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை அதோட இப்போ கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அதோட கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வ வதங்கிருச்சு. இப்போ அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு எல்லாம் வெந்து போச்சு. இப்போ உப்பு சேர்த்துவோம். எல்லாம் போட்டு கலரியாச்சு. இந்த கத்தரிக்காய் போட்டு அதோட இஞ்சி பூண்டோட போட்டு வதக்கி விடணும் நல்லா.
கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டாங்க. அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூடலாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து வேகுமா.
இங்க இருக்கான் கரிசனு, இதான் கரிசனு. ஏய், அங்க போட்டோ இப்படி ஆயிட்டு போய் இங்கேயே நடுவுல கிழிச்சுட்டேன்.
இங்கே வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து கத்திரிக்காய் வெந்துக்கிட்டு இருக்குது. புடலங்காய் பொரியலுக்கு வந்து அம்மா எப்படி செய்வாங்கன்னா, புடலங்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வந்து வேக வச்சுருவாங்க. வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தாளிப்பாங்க. இப்போ பாருங்கள், புடலங்காய் வந்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ தாளிக்க போறியாம்மா? சரி, தாளி தாளி. இப்போ அந்த அடுப்பில் வந்து இப்போ புடலங்காய் தாளிக்க போகிறாங்க அம்மா. கத்திரிக்காய் வந்து அந்த அடுப்புக்கு மாற்றிட்டாங்க அம்மா. இப்போ இந்த அடுப்பில் வந்து புடலங்காய் பொரியல் செய்ய போகிறாங்க. ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்காங்க.
இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்குவோம். கடுவோடு சேர்த்து கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ப புடலங்காய் வேக வச்ச புடலங்காய் போட்டுருவோம்.
புடலங்காய் வந்து தாளிச்சிட்டாங்க. தாளிச்சிட்டு வந்து மூடி வைக்கக்கூடாதான். மூடினோம்னா வந்து அந்த கலர் வந்து மாறிடுமா. அம்மா வந்து தாளிச்சிட்டு மூட மாட்டாங்க. மூடாமல் அப்படியே வச்சோம்னா அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கும். புடலங்காய் வேக வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உப்பும் சேர்த்துட்டாங்க. அதனால இப்போ உப்பு சேர்க்கலை. பாருங்க, புடலங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து தேங்காய் துருவி சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து கத்திரிக்காய் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து மசாலாவெலாம் அம்மா வந்து சேர்த்துட்டாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்குறாங்க. தம்பி வந்து வேலைக்கு போயிட்டான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன சாமி தான் வந்து இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
இன்னும்
சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருக்கிறதுனால இப்போ கர்சின் சாமி தான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னும்
வைக்கிறேன் பாரு.
தம்பி வந்து லேட்டாக தான் வருவாங்க.
ம், சாப்பிட்டு வந்து.
அதனால் பசங்களுக்கு வந்து இப்போ முன்னாடி வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
ம் அழகு.
கீழே குனிஞ்சு சாப்பிடு.
ம்.
ஏய்.
எல்லாருக்கும் அப்பளம் தான் ஓடுது. எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டான். வேலைக்கு போனதுனால வந்து நைட்டு தான் அவன் வீட்டுக்கு வருவான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பையன் வந்துட்டு சமைச்சு முடிச்சோன்னே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தம்பி பையன் வந்து சாப்பிட்ருவான். பசங்களும் வந்து பசிக்குதுன்னு சொன்னதுனால ரெண்டு எல்லாருமே சேர்ந்து வந்து சாப்பிட்டுட்டாங்க. இதுதான் இன்னைக்கு எங்களுடைய வந்து மதிய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.